தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
விருச்சிகம் ராசி மார்ச் 1, 2025 நட்சத்திர பலன். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று மிகுந்த நன்மைகள் ஏற்படக்கூடிய நாள். பல்வேறு வசதிகள், சந்தர்ப்பங்கள், உறவுகள் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். இருந்தாலும் சில இடங்களில் தன்னம்பிக்கையை அதிகரிக்க வேண்டும். பிறரை ஒத்துழைக்கச் செய்து உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவது சிறந்தது. இன்று எடுத்துக்கொள்ளும் சில முடிவுகள் நாள் முழுவதும் உங்களுக்கு நல்ல பலனைத் தரும். விசாகம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். தொழிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சில முன்னேற்றங்களை காணலாம். தொழில் முனைவோர் முக்கிய திட்டங்களை செயல்படுத்த நல்ல சூழல் உருவாகும். தொழில் வளர்ச்சிக்காக புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். முதலாளிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழிலில் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் திடீர் வளர்ச்சி ஏற்படும். புதிய சரக்குகளை சேர்ப்பதன் மூலம் லாபம் காணலாம். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் அனைவரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். சிறந்த சூழல் உருவாகும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். அவற்றை பயன்படுத்தி சில முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சில உறவுகளுடன் பழைய கருத்து முரண்பாடுகள் தீரும். இதனால் மனதில் அமைதி ஏற்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவால் மனநிலை சந்தோஷமாக இருக்கும். நிதிநிலை. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இன்னும் அதிகமான லாபங்களை எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சினைகள் குறையும். ஆனால் புதிய கடன்களை எடுப்பதை தவிர்க்கவும். பொதுவாக பணம் சேர்க்கும் சூழ்நிலை இருக்கும். உடல் நலம். உடல் நலம் நல்லது. ஆனால் மன அழுத்தத்திலிருந்து விடுபட முயற்சிக்க வேண்டும். மிதமான உடற்பயிற்சி மற்றும் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் ஆரோக்கியமான நாள் கழிக்கலாம். ஓய்வை போதுமான அளவில் எடுத்துக் கொள்ளுங்கள். அனுஷம் சிந்தனைகள் மேம்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தீர்மானங்கள் எடுக்கும் திறன் அதிகரிக்கும். புதிய எண்ணங்கள் தோன்றும். அதனால் சந்தர்ப்பங்களை முழுமையாக பயன்படுத்துவது நல்லது. தொழில் முனைவோர் தொழிலில் முக்கியமான திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்தலாம். நீண்ட நாட்களாக திட்டமிட்ட விஷயங்களை முடிக்க முடியும். தொழிலில் உங்கள் சிந்தனைகளை சரியாக பயன்படுத்தினால் வளர்ச்சி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை திட்டமிடலாம். ஆனால் யோசித்து செயல்பட வேண்டும். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்களுடன் சில முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். குடும்ப சூழ்நிலையை புரிந்து கொண்டு செயல்பட்டால் உறவுகள் வலுப்படும்.
நிதி நிலை. பணவரவு நிலையானதாக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்ய முனைவதை தவிர்க்கவும். பொதுவாக எந்த சிக்கல்களும் இல்லாத ஒரு நாள். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சிக்கல்கள் இருக்காது, ஆனால் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம், அதனை சமாளிக்க யோகா அல்லது தியானம் செய்யலாம். கேட்டை எதிர்ப்புகள் விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீண்ட நாட்களாக இருந்த சில எதிர்ப்புகள், பிரச்சனைகள் விலகும். தொழில் முனைவோர். தொழில் முனைப்பில் புதிய முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம், அதனால் வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல நேரம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு உள்ளது. குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஒத்துழைப்புடன் இருப்பார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நிதி நிலை. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். விரயங்களை கட்டுப்படுத்துவதும் நல்லது. உடல் நலம். உடல் ஆரோக்கியம் நல்லது, ஆனால் சிறிய சோர்வு இருக்கலாம். தூக்கம் மற்றும் உணவில் கவனம் செலுத்த வேண்டும்.